அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் மணியண்ணன் அவர்களுக்கும் மற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்திய அனைவருக்கும் வணக்கம். மிகச் சுருக்கமாக முடிச்சுக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அண்ணன் இருக்காங்க, டைம் ஆகிருக்கு. ஆக்சுவலாக இதில் இந்த ஈவன் சிவில் சர்வீஸில் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னாலும் அதில் நடக்கிற ஃப்ராட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ராட்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் நீங்கள் வந்து ஆல் இண்டியாவிலேயே ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருந்தாலும் எங்கே கொண்டு போய் சேர்த்துவாங்கன்னா உங்களை கோட்டாவில் தான் கொண்டு போய் சேர்த்துவாங்க. புரியுதா இல்லைங்களா? நான் ஆல் இண்டியா ஃபஸ்ட் ரேங்க் நான் வந்துட்டேன். ஆனால் வந்து என்னை வந்து எதில் கொண்டு போய் சேர்த்துனாங்க? ஓபிசியில் கொண்டு போய் சேர்த்துவாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு நூறு சீட்டில் ஐம்பது சீட்டு வந்து ஓசி அப்படின்னு வச்சுட்டோம்னாலும் ஃபஸ்ட்டு ஐம்பது சீட்டில் நான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினவன் என்ன ஓசியாக தானே கன்சிடர் பண்ணணும் நீ. ஆனால் என்ன கொண்டு போய் பண்ணுவான், நீ ஓபிசி அப்படின்னு சொல்லி இதை வந்து அந்த ஜென்ரல் கேட்டகரி ரிசர்வேஷனை வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து ஓபி ஓசி கேட்டகரிக்கு, அதாவது ஓப்பன் கேட்டகரிக்கு இருக்கிறத வந்து ஜென்ரல் கேட்டகரி கொண்டு போய் வச்சுக்குவாங்க. ஒன்று. அடுத்தது இன்னும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ அது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ராம்ஜெத்மலானி இருக்கும் போது சுதர்சன் நாச்சியப்பன் அவர்கள் வந்து பார்லிமெண்ட்டில் பண்ணார். நான் தான் ரெப்ரசன்ட் பண்ணினேன். அதுக்கு வந்து ராம்ஜெத்மலானியும் எந்திரிச்சு சத்தம் போட எல்லாத்தையும் உங்ககிட்டயே கொடுத்துட்டு போயிடுறோம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டார். கார்வேந்தன் சார் தான் அதுக்கு அப்போஸ் பண்ணி அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இதை கொடுத்துட்டான். ஆனால் என்ன பண்ணிட்டான், ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து Reservation லிஸ்ட்டுன்னு ஒன்று இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டாங்க. அதாவது மொத்தம் தொள்ளாயிரம் வேக்கன்சி இருந்ததுன்னா முதல்ல என்ன பண்ணுவாங்க, தொள்ளா எட்டு ஆயிரம் வேக்கன்சினா தொள்ளாயிரத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணுவாங்க. மிச்சம் நூறை வந்து அப்படியே தனியாக வச்சுருப்பாங்க. இந்த தொள்ளாயிரத்துலையும் இந்த ஃபஸ்ட்டு ஐஏஎஸ்க்கு வர்ற கேட்டகரிக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்க, ஓசி நீ ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினீன்னா ஓபிசி அப்படிங்கிறத விட்டுட்டு ஓசியில் கன்சிடர் பண்ணுறாங்க. ஆனால் இதை போட்டு பார்த்தோம்னா தொள்ளாயிரம் ரேங்கை தான் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அங்கே ப்ரொப்போர்ஷன் பார்த்தோம்னா நாற்பத்தி ஏழு பர்சன்ட் ஓசி வந்திருப்பாங்க, ஐம்பத்து ஒரு இருபத்தி முப்பது பர்சன்ட் வந்து ஓபிசி வந்திருப்பாங்க. That means நாம் என்ன எவ்வளோ சீட் எடுத்திருக்கிறோம், மூணு பர்சன்ட் ஆஃப் the seat வந்து ஓசியில் போய் எடுத்திருக்கிறோம். ஆனால் அந்த Reservation லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அங்கே அதை காம்பன்சேட் பண்ணிவிடுவாங்க. புரியுதா இல்லைங்களா நான் சொல்கிற கேட்டகரி? அந்த ரிசர்வேஷன்ஸ் லிஸ்ட்டில் இங்கே மூணு பர்சன்ட்னா ஒரு முப்பது பேர் லாஸ் ஆயிருந்தாங்கன்னா அந்த ஜென்ரல் கேட்டகரி அந்த Reservation லிஸ்ட்டில் போடுற Reservation லிஸ்ட்டு நீ நூறு பேர் போடுற, நூறு பேரில் எத்தனை பேர் இருக்கணும் ஓபிசி, இருபத்தி ஏழு பேர் இருக்கணும்ல. ஆனால் அங்கே அறுபது எண்பது பேர் வந்து எண்பது பேர் வந்து என்ன பண்ணியிருப்பான், ஜென்ரல் கேட்டகரி பீப்புள் இருப்பான். அது எப்படி முடியும்? இப்போ கடைசியாக ஓவரால் டேலி பண்ணி பார்த்தோம்னா ஐம்பதையும் நூறு ஆயிரத்தையும் ஐம்பது percent general O C Brahmins and மிச்சம் டுவெண்ட்டி செவன் வந்து ஓபிசி அண்ட் எஸ்சி எஸ்டி அப்படி கிளியராக பிரித்து கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டு. இன்னும் என்ன சப் கேட்டகரி வச்சுருக்காங்கன்னா அதை அன் அதை வந்து இன்னும் எம்பசைஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது நான் ப்ரிலிமினரி எக்ஸாம் இது வந்து மூணு ஸ்டேஜில் நடக்கிறது. Preliminary, mains, interview. நான் ப்ரிலிமினரி ஓபிசி கே கோட்டாவில் கிளியர் பண்ணிட்டேன், ஓகே. மெயின்ஸ் வந்து நான் அஞ்சாவது அட்டம், நாலு அட்டம்ப்ட் தான் அலோடு அப்படின்னா நான் அஞ்சாவது அட்டம்ப்ட் நான் மெயின்ஸ் எழுதியிருக்கிறேன், ஓகே. பட் ஆனால் ஃபைனல் லிஸ்ட்டில் எதில் வரேன்? ஈவன் ஃபஸ்ட் இதில் வந்தாலும் ஃபைனல் லிஸ்ட்டில் நான் ஒன்றாவதாக வந்தேன்னா எதில் கன்சிடர் பண்ணணும்? ஏன்னா ஜென்ரல் கேட்டகரியில் பண்ணணும் இல்லையா? இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீ வந்து ப்ரிலிம்ஸ் வந்து நீ ஓபிசி கோட்டாவில் கிளியர் பண்ண, அது ஓகே, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நான் வந்து ஃபைனல் லிஸ்ட்டில் வேர் we are, நான் வந்து பத்தாவது ரேங்கா you consider அந்த ஓசி. நிறைய பேர்த்து அப்படி என்ன பண்ணுறாங்க, தேர் எலிமினேட்டிங்.
இந்த கம்பைன்டு சிவில் சர்வீஸ் அப்படிங்கிறதே வந்து அதில் ஒரு ஃப்ராட். ஏன்னா ஃபஸ்ட்டு நூற்றி ஐம்பது பேர் ஐஏஎஸ்க்கு மட்டும்தான் ஓசி ஓபிசி கீழே அலோகேஷன் பண்ண முடியும். ஏன்னா மொத்தம் ஆயிரம் பேர் வாங்கினதில் ஃபஸ்ட்டு நூற்றி ஐம்பது பேர் ஐஏஎஸ், மிச்சம் இருக்கிற நூற்றி ஐம்பது பேர் ஐபிஎஸ். அப்படிங்கும் போது ஃபஸ்ட்டு இருக்கிற நூற்றி ஐம்பது பேருக்கு மட்டும்தான் நீ வந்து இந்த கேட்டகரி ஃபாலோ பண்ணுறாங்க. பின்னாடி இருக்கிற நூற்றி ஐம்பது பேருக்கு வந்து அது கரெக்டாக எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஐபிஎஸும் வந்து ஓசிக்கே போயிடும். ஏன்னா கம்பைன்டு லிஸ்ட். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எம்பசைஸ் பண்ணி ஆகணும். அடுத்தது நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறதுனா இருபத்தி ஏழு பர்சன்ட்டை நாம் ஏன் வந்து மற்ற ஜாப்ஸில் அச்சீவ் பண்ண முடியலன்னா கொஷின் பேப்பர் வந்து தமிழில் வர வேண்டும். அந்த ரீஜனல் லாங்குவேஜில் வந்தால் மட்டும்தான் ரூரலில் இருக்கிறவனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இதுதான் வந்து ஏன்னா அவன் இங்கிலீஷில் படித்து இது பண்ண முடியல. அதே மாதிரி இன்னும் அந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் வந்து நிறையா ஃப்ராட்ஸ் நடக்குது. முக்கியமாக வந்து அந்த ஹிந்தி பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸு பேப்பர்ஸு இதெல்லாம் வந்து கூட அவங்களே யூஸ் பண்ணி ஃப்ராட் பண்ணிட்டு விளையாட வராங்க. அதில் வந்து என்னென்னா இவங்க தான் சொல்கிறாங்க, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் இந்த கமிஷனர் சார் தேர் சேயிங் தான் அவனுக்கு இங்கிலீஷே பேச தெரியல, ஆனால் நூற்றி ஐம்பது மார்க் வாங்கியிருக்கிறான், எப்படி வாங்கினானே தெரியல என்ன. அதே மாதிரி சிவில் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஆயிரம் பேர் இந்த வருஷம் பத்தாயிரம் பேர் எழுதுறாங்க, மெயின்ஸ் எழுதுறாங்க அப்படின்னா மினிமம் வந்து ஒரு ஒரு ஆயிரம் பேர் வந்து இங்கிலீஷில் குவாலிஃபை டிஸ்குவாலிஃபை ஆகுறாங்க. அதுவும் வந்து ஹிந்தி பெல்ட்டில் இருந்தான். ஆனால் அவன் வந்து இதில் எஸ்எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நூ இரநூறுக்கு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதுன்னு எடுக்கிறான். எப்படி முடியுங்கிறது தான் இது வந்து கொஷினபிள். ஸோ இதை எல்லாத்தையும் வந்து நம்ம கருத்தில் கொண்டுக்கணும். அதே மாதிரி சார் சொன்னது இன்னொன்று ஞாபகம் எனக்கு கடைசியாக முடிச்சுக்கிறேன். இப்போ வரப்போகிற ஃபாரின் யூனிவர்சிட்டி பில் உள்ளார வந்ததுன்னா அது வந்து தேர் கோயிங் டு, நீங்கள் வந்து iit க்கு போராடவே தேவையில்லை, அவங்களே விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா these people will shift to the foreign university. அப்போ தான் நாம் உள்ளார என்ட்ரி கொடுப்போம் iit. அப்போ நம்ம பெருமையாக பேசிக்கோம் iit க்குள்ளார போனோன்னா அங்கே வந்து iit வந்து இன்னொரு பத்து வருஷத்தில் அம்பாசடர் கார் மாதிரி ஆகி போயிடும். தொண்ணூறுக்கு முன்னால் அம்பாசடர் கார் எப்படி பெருமையாக பார்த்தோமோ அது மாதிரி ஆகி போயிடும். அவன் வந்து ஆக்ஸ்போர்டு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் உசிலம்பட்டியில், என்ன ரெண்டாயிரம் ஏக்கர் உசிலம்பட்டியில் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டின்னு போர்டு உட்காந்துருக்கும். இவங்கெல்லாம் அங்கே ஷிஃப்ட் ஆகிடுவாங்க. இவனும் எக்கனாமிக் கிளாஸும் அங்கே ஷிஃப்ட் ஆகிடுவான். இங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸும் அங்கே ஷிஃப்ட் ஆகிடுவாங்க. ஏன்னா சேலரி வந்து அவன் மூணு லட்ச ரூபா கூட கொடுப்பான் பர் மந்த். ஸோ திருப்பியும் நம்ம வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் மாதிரி ஆகி போயிடும். இதுதான் வர காலகட்டங்களில் அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் அதே நிலமை தான், இதுக்கும் அதே நிலமை தான். ஸோ ஃபாரின் யூனிவர்சிட்டி பில் உள்ளார வந்தால் அங்கேயும் நமக்கு ரிசர்வேஷன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத எம்பசைஸ் பண்ணணுங்கிறத சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.